Hello everyone. So குழந்தைங்களுக்கு வந்து விட்டமின் D சத்து கிடைக்கிறதுக்கு சன்லைட் ரொம்ப அவசியமா? ஸோ கண்டிப்பாக எல்லா குழந்தையும் வந்து சன்லைட்டில் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ விட்டமின் டியோட மெயின் சோர்ஸே வந்து சன்லைட் மட்டும்தான். ஸோ குழந்தைங்க வந்து மோஸ்ட் ஆஃப் the time இந்த வெளியில் போகிறதில்ல, அதுவும் லெஸ் தென் ஒன் இயர் குழந்தைங்க வந்து வெளியில் போகிறதில்ல. அதுவும் தாய்ப்பாலில் வந்து விட்டமின் டி சத்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறனால தான் ரொட்டீனாக வந்து குழந்தைங்க பிறந்ததுமே வைட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் எல்லா குழந்தைக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு வெயிலில் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிலில் வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது தான். எந்த டைமில் வெயிலில் வச்சா விட்டமின் டி அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெவன் டு டுவெல்வு நல்ல உச்சி வெயிலாக இருக்கிற நேரத்தில் தான் வெயிலில் வைக்கணும். ஸோ ஆனால் அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது குழந்தைங்களுக்கு டீஹைட்ரேஷன் மாதிரியான நிறைய ப்ராப்ளம்ஸ் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெட்டர் நீங்கள் வந்து ஒரு twenty minutes to half an hour காலையில் இருக்கிற ஒரு இளம் வெயில், அதில் வந்து பனி எதுவும் இல்லாத டைமில் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிலில் காமிச்சாலே போதும். முக்கியமான விஷயம் வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறதும் vitamin D supplementation one year வரை உங்கள் பீடியாட்ரிஷியன் அட்வைஸ் பண்ணுற மாதிரி கண்டினியூ பண்ண வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம். Thank you.